இந்த புகைப்படத்தை வெளியிட்டு அவர் சொல்லுகிறார், இனிமேல் காசாவினுடைய கடற்கரையை தவிர வேறு இடம் எதுவும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறார். காரணம் என்னன்னு கேட்டா, அதில் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இஸ்ரேல் ராணுவம் தன்னுடைய தலைமை அதிகாரி, அதாவது தளபதி மீது முழுமையான நம்பிக்கையை இழந்து நிற்கிறது. அவருடைய தகைமை, அவருடைய செயல்பாடு, அவருடைய அடுத்த கட்ட நகர்வுகள் தொடர்பாக எல்லாம் ராணுவத்தில் இருக்கக்கூடிய பல பேருக்கும் நம்பிக்கை இழந்து இருக்கிறார்கள். பாலஸ்தீனத்தினுடைய சோல்ஜர்ஸ் என்று நினைத்துக் கொண்டு என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, தங்களுடைய ராணுவத்துக்கு மத்தியிலேயே அட்டாக் பண்ணி கொள்வாங்க. ஈரான் மாதிரி ஒரு நாட்டோட நம்ம போய் மோதலாமா? இது நமக்கெல்லாம் தேவையா? இந்த நேரத்தில் இப்படியான வேலை நம்ம செஞ்சா அது நல்லதா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முன்னூற்று இருபத்தி ஆறாவது நாளாக காசாவில் என்ன நடக்கிறது, காசாவையொட்டி பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலே என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகள் ரொம்ப கவலையை உண்டாக்கக்கூடிய பல செய்திகள் இடம்பெற்றிருக்கிற அதே நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், நேற்றைய தினம் நம்ம வெளியிட்டிருந்த வீடியோ வெளியிட்டு ஒரு ஹாஃப் அன் அவருக்குள்ளாக யூடியூபினால் ரிமூவ் செய்யப்பட்டிருந்தது. பிறகு மீண்டும் அதை நம்ம சரி செய்து அதற்குரிய முறையில் பதிவேற்றம் செய்திருந்தோம். எதற்காக அந்த பதிவை நீக்கி இருந்தாங்கன்னு சொன்னா, பாலஸ்தீனத்தில் போராடக்கூடிய சுதந்திர போராளிகள் குழுவாகவும் பாலஸ்தீனத்தினுடைய அரசாங்கமாகவும் செயல்படுகிறவர்களுடைய பெயர்களை நம்ம தொடர்ந்து சொல்லி வர்றோம். சுதந்திர போராளிகள் எப்படியெல்லாம் அங்கே செயல்படுகிறார்கள் என்பதை சொல்லி வருகிறோம். அந்த சுதந்திர போராளிகள் குழுவினுடைய பெயர் சொல்லப்படுகிற போது அதை தீவிரவாதமாக அல்லது பயங்கரவாதத்தினுடைய பெயராக யூடியூப் கணக்கில் வைக்கிறது. எனவேதான் இத்தனை நாட்களாக நம்ம பேசும்போது சுதந்திர போராளிகள் அமைப்பினுடைய பெயரை வந்து அவங்க ஒரு பிரச்சனையாக பார்க்கவே இல்லை. ஆனால் நேற்றைய தினம் திடீரென்று அந்த பெயருக்கு தான் பிரச்சனை செய்திருக்கிறார்கள். எனவே நம்முடைய இன்றைய வீடியோவிலிருந்து இனிமேல் பாலஸ்தீனம் தொடர்பாக பேசுகிற எந்த வீடியோவிலையும் பாலஸ்தீன அரசாங்கத்தினுடைய பெயரையோ பாலஸ்தீனத்தில் போராடக்கூடிய சுதந்திர போராளிகளுடைய அமைப்பினுடைய பெயரையோ நம்மால் குறிப்பிட முடியாது. எனவே சுதந்திர போராளிகள், பாலஸ்தீன படைப்பிரிவு, பாலஸ்தீன இராணுவம் என்கிற பெயர்களால் தான் நாம் அவர்களை அழைக்க இருக்கிறோம். அப்படி சொல்லும் போது யாரை பற்றி சொல்லுகிறோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அப்படி சொல்லலைன்னா இந்த வீடியோக்களை கொண்டு வரவே முடியாது. காரணம் என்னன்னா, இந்த ஊடகங்கள், சமூக வலைதளங்கள் எல்லாமே அவர்களுடைய அந்த கண்ட்ரோலில் தான் இருக்குது. அனைத்தும் அவர்களுடைய கண்ட்ரோலில் இருக்கும்போது அதுக்கு உள்ள வந்துதான் நாம் நியாயத்தையும் எடுத்து சொல்ல வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. எனவே நம்ம இந்த அல் ஜசீரா மாதிரி மாஸ் மீடியாக்கள் பெரிய கம்பெனிகள் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க அவர்களோடு பேச்சுவார்த்தைகளை நடத்தி அதற்குரிய அனுமதிகளை பெற்று வைத்துக் கொள்வார்கள். அந்த அனுமதிகளை மற்ற மற்ற இடங்களுக்கு அவர்கள் பொதுவாக கொடுப்பதில்லை. சாதாரணமாக அதை பெற்றுக்கொள்வதாக இருந்தாலும் அதனுடைய செலவீனங்கள் எல்லாம் மிக பிரம்மாண்டமானதாக இருக்கும் என்பதாலும் நம்மால் அந்த கட்டத்திற்கு நகரவும் முடியாது. எனவே நாம் அந்த பெயரை சொல்லாமல் அழகாக மற்ற நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பாலஸ்தீன சுதந்திர போராளிகள், பாலஸ்தீன ராணுவம், பாலஸ்தீன அரசாங்கம் என்கிற பெயர்களால் அதை சொல்ல முடியும். அப்படி சொல்லுகிற போது நீங்கள் யாரை சொல்லுகிறோம் என்பதையும் புரிந்து கொள்ள முடியும். இதுதான் நேற்றைய வீடியோ ரிமூவ் பண்ணப்பட்டதற்கான காரணமாக இருக்கிறது. எனவே இன்று முதல் இப்படியான வார்த்தைகளை தான் நாம் பயன்படுத்த இருக்கிறோம் என்பதை ஆரம்பமாக சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளில் மிக முக்கியமான சில செய்திகள் இருக்கிறது. அந்த செய்திகள் இன்றைக்கு எப்படியெல்லாம் காசாவிலே அநியாயங்கள் இழைக்கப்பட்டிருக்கிறது என்பதை குறிப்பிடுகிற செய்திகளாக இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு U N R W A செய்தி தொடர்பாளர் லூயிஸ் வாட்டரிஜ் என்கிறவர் ஒரு முக்கியமான கருத்தை வெளியிட்டிருக்கிறார். இவர் காசாவுக்குள் இருக்கக்கூடியவர். ஐநாவினுடைய U N R W A என்கிற அமைப்பு தான் காசாவுக்குள் இருக்கக்கூடிய பாதிக்கப்படுகிற அப்பாவிகளுக்கு உணவு, தண்ணீர், மற்ற மற்ற மருந்துகள் உள்ளிட்ட தேவைகளுக்கான ஏற்பாடுகளை செய்கிறார்கள். அவர்களால் மட்டும்தான் அங்கே அந்த சேவைகளை செய்ய முடியுமாக இருக்கிறது. அவர்களுடைய செய்தி தொடர்பாளர் தற்போதும் காசாவுக்குள்ளே இருக்கிறாரு. இன்றைக்கு அவர் காசாவில் இருந்து வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை ஒன்றில் மிக முக்கியமாக சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு கேட்டா, இந்த புகைப்படங்களை வெளியிட்டிருக்கிறார். இந்த புகைப்படத்தை வெளியிட்டு அவர் சொல்லுகிறார், இனிமேல் காசாவினுடைய கடற்கரையை தவிர வேறு இடம் எதுவும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறார். காரணம் என்னன்னு கேட்டா, இங்க நீங்க பார்க்கலாம், இதெல்லாமே வந்து காசாவில் அகதிகளாகி இருக்கக்கூடிய மக்கள் அடித்திருக்கக்கூடிய கூடாரங்கள். இந்த கூடாரங்களுக்குள்ளதான் அந்த அப்பாவி மக்கள் தற்போது வாழ்ந்து வருகிறார்கள். இந்த கடற்கரையை தாண்டி வேறு எந்த இடத்திலும் மனிதர்கள் வாழும் விதமான எந்த ஒரு ஏற்பாடுகளும் கிடையாது. எனவே இதுதான் கடைசி புகலிடம் காசா மக்களுடைய என்கிற செய்தியை இன்றைக்கு அவர் வெளியிட்டிருக்கிறார். இதுவெல்லாம் ஒரு செய்தியாக கடந்து போகிற விஷயம் கிடையாது. இருபத்தி நான்கு லட்சம் மக்கள் தங்களுக்கு தங்குவதற்கு இடமில்லாமல், தூங்குவதற்கு இடமில்லாமல், வாழ்வதற்கு வாய்ப்பில்லாமல் கடற்கரையோரங்களில் இப்படியான தற்காலிக கூடாரங்களில் தஞ்சமடைந்திருக்கிறார்கள். இந்த நிலை எத்தனை நாட்களுக்கு தொடரப்போகிறது என்பது தெரியாது. ஏன்னா இதுவரைக்கும் நம்ம பதினோராவது மாதத்தை முடிவுக்கு கொண்டு வருகிற நேரமாக மாறி இருக்கிறது. இவ்வளவு தூரம் இந்த தாக்குதல்கள் உச்சத்தை தொட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இந்த அநியாயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினால் கடந்த ஆறு நாட்களுக்குள் ஐந்து பாரிய வெளியேற்றங்கள் நடைபெற்றிருக்கிறது. அதாவது ஐந்து இடங்களில் இருந்து பாலஸ்தீன மக்களை ஆறு நாட்களுக்குள்ளாக வெளியேற்றி இருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். இப்படி இவ்வளவு நாள் யுத்தத்தில் ஒரு குறுகிய நாட்களுக்குள்ளாக இவ்வளவு மக்கள் அகதிகளாக வெளியேற்றப்பட்டது என்பது நடைபெறாத ஒரு காரியம். முதல் தடவையாக நடைபெற்றிருக்கிறது. ஆறு நாட்களுக்குள் ஐந்து தடவைகள் அவர்கள் அகதிகளாக வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு செய்தியை நீங்கள் பார்க்க முடியும். இன்றைக்கு இந்த புகைப்படங்களை நீங்கள் எக்ஸ் தளங்களில் அதிகமாக பார்க்க முடியும். இந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளை வைக்கக்கூடிய அந்த தொட்டில் பாக்ஸை தான் நீங்க பார்க்குறீங்க. குறை மாத குழந்தைகள், அதாவது பிறப்பதற்குரிய மாதத்திற்கு முன்பதாகவே பிறக்கிற குழந்தைகளை இந்த மாதிரியான பாக்ஸில் வச்சு தான் அவங்க பா உலகம் முழுவதும் பாதுகாப்பார்கள். அந்த எல்லையை அடைகிற வரைக்கும் வைத்து அதற்குரிய ஊட்டச்சத்துக்களை வழங்குவார்கள். இன்றைக்கு அல் அக்ஸா மருத்துவமனையில் இருந்த அத்தனை குழந்தைகளும் வெளியேற்றப்பட்டிருக்கிறது. வெளியேற்றப்படுகிற காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. ஆம்புலன்ஸுக்குள்ள எடுத்திருக்கக்கூடிய காட்சிகள் இங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாக்ஸுக்குள்ள ரெண்டு ரெண்டு பிள்ளைகளை எல்லாம் போட்டு எடுத்துக்கிட்டு போகிற காட்சிகள் பதிவாகி இருக்கிறது. காரணம் என்னன்னு சொன்னா, இங்க இந்த மருத்துவமனை அமைந்திருக்கக்கூடிய வளாகத்தின் மீதும் தாக்குதல் நடத்த இருப்பதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. எனவே அப்படி தாக்குதல் நடத்தப்பட்டால் இந்த குழந்தைகளும் கொல்லப்பட்டுவிடும் என்கிற காரணத்தினால குழந்தைகளை பாதுகாக்கும் விதமாக இன்றைக்கு அந்த குழந்தைகள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் இன்றைக்கு வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் இருக்கக்கூடிய துல்கரேம் என்கிற பகுதிகளிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் பாரிய தாக்குதல்களை நடத்தி இருக்கிற அதே நேரம் நூர் ஷம்ஸ் என்கிற அகதிகள் முகாம் மீதும் இன்றைக்கு நடத்திய தாக்குதல்களில் ஐந்து பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று காசா, சென்ட்ரல் காசா பகுதிகளில் நடத்தப்பட்டிருக்கிற தாக்குதல்களில் இதுவரைக்கும் ஒன்பது பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளே நாற்பத்தி ஒரு அப்பாவிகள் கொல்லப்பட்டு ஷஹீதாக்கப்பட்டு நூற்று பதிமூன்று பேர் காயமடைந்திருக்கிறார்கள், உடல் அவயவங்களை இழந்திருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இந்த நேரத்தில் தான் சற்று முன்னால் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு செய்தி தான், பாலஸ்தீன சுதந்திர அமைப்பினுடைய கட்டுப்பாட்டில் வைக்கப்பட்டிருந்த, சிறை வைக்கப்பட்டிருந்த பணைய கைதிகளாக இருந்தவர்களில் ஒருவரை தாங்கள் மீட்டிருக்கிறோம் என்கிற ஒரு செய்தியை சற்று முன்னால் ஐடிஎஃப் என்கிற இஸ்ரேலி டிஃபென்ஸ் போர்சஸ் அறிவித்திருக்கிறார்கள். இந்த ஒருவர் மீட்கப்பட்ட செய்தி என்பது உண்மைதானா, அதனுடைய உண்மைத்தன்மை என்ன, அது பற்றிய முழு விவரங்களையும் அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளோ அல்லது பாலஸ்தீனத்தினுடைய அரசாங்கமோ இதுவரைக்கும் உறுதிப்படுத்தவில்லை. அவர்கள் உறுதிப்படுத்துகிற போதுதான் அது தொடர்பான செய்திகளை நாம் சொல்ல முடியும். ஆனால் இப்படி ஒரு செய்தி வந்திருக்கிறது என்பதை இன்றைக்கு அல் ஜசீராவும் செய்தியாக வெளியிட்டிருப்பதை நாம் அவதானிக்க முடிகிறது. இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஓய்வு பெற்ற ஜெனரலாக இருக்கக்கூடிய ஜெனரல் இட்சாக் பிரிக் என்பவர் மேரியூ செய்தித்தாளுக்கு ஒரு முக்கியமான பேட்டியை வழங்கியிருக்கிறார். அந்த பேட்டியில இஸ்ரேல் ராணுவத்தினுடைய லட்சணம் என்ன என்கிறத பற்றியெல்லாம் அவர் பேசியிருக்கிறாரு. அதில் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இஸ்ரேல் ராணுவம் தன்னுடைய தலைமை அதிகாரி, அதாவது தளபதி மீது முழுமையான நம்பிக்கையை இழந்து நிற்கிறது. அவருடைய தகைமை, அவருடைய செயல்பாடு, அவருடைய அடுத்த கட்ட நகர்வுகள் தொடர்பாக எல்லாம் இராணுவத்தில் இருக்கக்கூடிய பல பேருக்கும் நம்பிக்கை இழந்து இருக்கிறார்கள். எனவே அடுத்த கட்ட நகர்வுகள் சாதாரணமாக இருக்க போவதில்லை, இராணுவம் ஒத்துழைக்குமா என்பதே கேள்விக்குறியாகி இருக்கிறது என்கிற செய்திகளை அவர் வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல் இதற்கான காரணமாக என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இஸ்ரேலிய ராணுவம் கன்னி வெடிகளில் பாரிய அளவில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. தினம்தோறும் மரணத்தை சம்பவிக்கிறது. தினம்தோறும் அவர்கள் உடல் உறுப்புகளை இழந்து கொண்டு வருகிறார்கள். இப்படியான நேரத்தில் எந்த ஒரு திட்டமிடலும் இல்லாமல் ராணுவத்தை பலி கொடுக்கும் விதமாக ராணுவ தளபதி காசாவுக்குள் அனுப்பி கொண்டிருக்கிறார். அதே போன்று ஏவுகணை தாக்குதல்களால் அவர்கள் பாரிய அளவில் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக நட்பு ரீதியிலான துப்பாக்கி சூட்டினால் ஏராளமான இஸ்ரேலிய ராணுவத்தை சேர்ந்தவர்கள் கொல்லப்படுகிறார்கள். இதை தடுப்பதற்கு என்ன வழி இருக்கிறது என்பது ராணுவ தளபதிக்கு தெரியாமல் இருக்கிறது என்று பாரிய ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அது நட்பு ரீதியிலான துப்பாக்கி சூடு, ஃப்ரெண்ட்ஷிப் அட்டாக் என்று சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, ரெண்டு பேரும் கூட்டாளிமா ரெண்டு பேரும் ஜாலியா சுட்டுக்குருவாங்க போல அப்படின்னு மாதிரி நினைச்சிடாதீங்க. காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன ராணுவம் என்று நினைத்துக் கொண்டு, பாலஸ்தீனத்தினுடைய சோல்ஜர்ஸ் என்று நினைத்துக் கொண்டு என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, தங்களுடைய ராணுவத்துக்கு மத்தியிலேயே அட்டாக் பண்ணி கொள்வாங்க. அந்த அளவுக்கு மூளை மங்கி போயிடும். அந்த அழுத்தம் கூடி போய் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, பார்க்கிறவன் எல்லாமே வந்து அங்க இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் மாதிரி அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால தன்னுடைய ராணுவத்தின் மீதே தன்னுடைய ராணுவத்தின் பிரிதொரு பிரிவினர் எப்பொழுதும் தாக்குதல் நடத்துவதும் இப்படியாக பல பேர் கொல்லப்படுவதுமாக காசாவுக்குள் ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே இதற்கெல்லாம் காரணம் இஸ்ரேலிய ராணுவ தளபதி தான் என்று முன்னாள் ஜெனரல் பகிரங்கமாக இன்றைக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதே நேரத்தில் இஸ்ரேலிய ராணுவம், பாலஸ்தீனத்தினுடைய ராணுவம், பாலஸ்தீனத்தினுடைய சுதந்திர போராளிகளுடைய மரணங்கள் தொடர்பாக வெளியிடுகிற தகவல்கள் ஊதி பெரிதாக்கப்பட்ட தகவல்கள் என்று அவர் இன்றைக்கு வெளிப்படையாகவே சொல்லி இருக்கிறார். பத்து பேர் மௌத்தா போனாங்கன்னா நூறு பேரை கொன்னுட்டோம் இந்த மாதிரி காட்டுறாங்க. பதினஞ்சு பேரை கொன்னுட்டோம்னு சொல்லி சொன்னா நாங்க இருபதாயிரம் பேரை கொன்னுட்டோம் இந்த மாதிரி காட்டுறாங்க. இந்த மாதிரியான செய்திகள் எல்லாம் ஊதி பெரிதாகுகிற பெரிதாக்குகிற செய்திகள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு என்ன செய்யறாருன்னு கேட்டா, இப்படி சொல்லிவிட்டு கடைசியாக அந்த பேட்டியில அவர் இட்சாக் பிரிக் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இஸ்ரேலுடைய தற்போதைய ராணுவ தளபதி இஸ்ரேலிய ராணுவத்தை ரெண்டாக உடைத்து விட்டார். அவர் மீது ராணுவம் நம்பிக்கை இழந்து விட்டது, எந்த ஒரு திட்டமிடலும் இல்லாமல் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியையும் இன்றைக்கு அவர் வெளியிட்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். அதே நேரத்தில் இன்றைய தினம் இன்னும் ஒரு முக்கியமான இஸ்ரேலுடைய தற்போதைய ஜெனரல் வெளியிட்டிருக்கக்கூடிய மேஜர் ஜெனரல் இஸ்ரேலி ஜிவ் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியையும் பத்திரிகைகள் தலைப்புச் செய்தியாக ஆக்கியிருக்கிறது. அதில் அவங்க என்ன சொல்றாருன்னு சொன்னா, நீங்க ஈரானுடனான யுத்தத்தை இப்பொழுது ஆரம்பிக்கவே கூடாது, ஈரானோடு நீங்கள் சண்டைக்கு போகவே கூடாது, ஈரானோடு சண்டைக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக காசாவுல நம்ம மீய மாட்டோம், அதை புரிஞ்சுக்கிறீங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. எந்த அளவுக்குன்னு சொன்னா, கிட்டத்தட்ட ஒரு வருடமாக நாம் காசாவிலே சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறோம், காசாவிலே போராடி கொண்டிருக்கிறோம். ஆனாலும் இன்றைக்கு அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி அல் ஜசீராவும் வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் அவர் சொல்றாரு, ஆல்மோஸ்ட் நம்ம வந்து ஒன் இயராக காசாவுக்குள்ள போராடிக்கிட்டு இருக்கிறோம், சண்டையிட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அங்கிருக்கக்கூடிய ஒரு ஸ்மால் சிறிய படைப்பிரிவை கூட நம்மால் மொத்தமாக டிஃபீட் பண்ண முடியாமல் இருக்கிறது, அழிக்க முடியாமல் இருக்கிறது. எனவே இப்படியான ஒரு நேரத்தில் நாம ஈரானோடு போய் மோதுறது நமக்கு பாரிய தோல்வியை தந்துவிடும். தெளிவாக வெட்ட வெளிச்சமாக சொல்லியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனா அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னும் இருபதாயிரம் பாலஸ்தீன ராணுவத்தை சேர்ந்தவர்கள் மீண்டும் ரீஆர்கனைஸ் ஆகி இருக்கிறார்கள் என்கிற செய்தியையும் தனக்கு கிடைத்திருப்பதாக அவர் சொல்லி இருக்கிறார். அங்கங்க இருந்த பாலஸ்தீன சுதந்திர போராளிகள் ரீஆர்கனைஸ் ஆகி மீண்டும் அட்டாக் பண்ணுவதற்கு, தாக்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். எனவே பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய ராணுவத்தை கூட நம்மளால் அழிக்க முடியாம இருக்கும்போது ஈரான் மாதிரி ஒரு நாட்டோட நம்ம போய் மோதலாமா? இது நமக்கெல்லாம் தேவையா? இந்த நேரத்தில் இப்படியான வேலை நம்ம செஞ்சா அது நல்லதா? நாட்டையே பலி கொடுக்கிற மாதிரியா இல்லையா என்று சொல்லி இன்றைக்கு பெரிய bayan ஒன்றை அவர் நடத்தி இருக்கிறாரு. மரிவு செய்தித்தாள் இன்றைக்கு இந்த செய்திகளை வெளியிட்டிருப்பதை இன்றைக்கு நம்ம பார்க்க முடியும். இப்படியான ஒரு எச்சரிக்கை அவர்களுடைய தலைவர்களை இன்றைக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கும் காசாவுக்குள் பாரிய பதிலடி தாக்குதல்களை பாலஸ்தீனத்தினுடைய சுதந்திர போராட்ட அமைப்புகள், பாலஸ்தீனத்தினுடைய ராணுவம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக நடத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைய தினம் தரைவழி தாக்குதலை இஸ்ரேலியர்கள் நடத்திய காரணத்தினால வடக்கில் இருக்கக்கூடிய, நார்த்தில் இருக்கக்கூடிய நெட்சாரிம் காரிடோர் பகுதிகளில் பாரிய தாக்குதல்களை காசாவினுடைய சுதந்திர ராணுவம், சுதந்திர போராளிகள் நடத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைக்கு நெட்சாரிம் பகுதிகளில் கன்னி வெடிகளும் ராக்கெட் தாக்குதல்களும் அவர்கள் நடத்தி இருப்பதாகவும், அதிலே பாலஸ்தீனத்தினுடைய தாக்குதல் காரணமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தைச் சேர்ந்த பல பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு பதிவாகி இருப்பது மட்டுமல்லாமல், தெற்கு காசா கான் யூனுஸ் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு கட்டிடத்திற்குள் பாலஸ்தீன சுதந்திர ராணுவம் மறைந்திருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக மேற்கொண்ட தாக்குதல்கள் காரணமாக பாரிய இழப்புகளை அவர்களுடைய முழு படையும் அழிக்கப்பட்டு முழுமையாக அவர்கள் பாரிய இழப்பொன்றை சந்தித்திருக்கிறார்கள்.
தெர்மோபெரிக் ராக்கெட்டுகள் மூலமாகத்தான் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருப்பதாக I S W, C T P ஆகிய சர்வதேச வார் கண்காணிப்பு அமைப்புகளும் இன்றைக்கு இந்த தகவல்களை வெளியிட்டிருக்கிற அதே நேரம் இன்றைக்கும் டெல் அவிவை நோக்கி எம் நைன்டி எம் நைன்டி வகையான ராக்கெட் தாக்குதல்களை அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன சுதந்திர போராளிகள் வீசி இருக்கிறார்கள், நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் நமக்கெல்லாம் தெரியும், மூன்று நாட்களுக்கு முன்பதாக ஹூதிகள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இஸ்ரேலுடைய ஒரு கப்பல் மீது பாரிய தாக்குதல்களை நடத்தியிருந்தார்கள். அந்த கப்பல் இன்னும் எரிந்து கொண்டே இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கு. இருபத்தி ஐந்தாம் தேதி எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படத்தை இன்றைக்கு அந்த கப்பல் கம்பெனி வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல தங்களுடைய கப்பல் எப்படி எரிந்து கொண்டிருக்கிறது, ஏன்னா இங்க இங்க ஏன் எரியுதுன்னு சொன்னா இதெல்லாம் பெட்ரோல் அந்த டேங்கினுடைய வாசல்களாக இருக்கிறது. அந்த ஒவ்வொரு பகுதியும் எரிந்து தற்போது கப்பல் மூழ்கி கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பாதிக்கு மேல் கப்பல் கடலுக்குள் மூழ்கிவிட்டது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் ஹிஸ்புல்லாக்கள் இன்றைக்கும் வடக்கு பகுதிகளில் ஒரு சிறிய அளவுக்குண்டான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இன்றைக்கு பாரிய தாக்குதல்களை ஹிஸ்புல்லாக்கள் நடத்தியதாக எந்த செய்திகளும் பதிவாகவில்லை. சிறிய அளவுக்குண்டான தாக்குதல்களை நடத்தி இருக்கிற அதே நேரம் காசாவினுடைய சுதந்திர ராணுவத்தை சேர்ந்தவர்கள் மூன்று மெர்காவா டேங்குகளை அழித்திருப்பதாகவும் மேலே நம்ம சொன்ன மாதிரி மூன்று இடங்களில் பாரிய தாக்குதல்களை நடத்தி இருப்பதான செய்திகளும் இதுவரைக்கும் வெளியாகி இருக்கிறது. இன்றைய நாளை பொறுத்தவரையில் இருதரப்பிலும் நடந்த தாக்குதல்கள் கொஞ்சம் குறைந்திருக்கிறது. அது அந்த மக்களுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சை தரக்கூடியதாக இருக்கும். எனவே பாலஸ்தீனம் சுதந்திரம் பெற வேண்டும், பாலஸ்தீனம் வெற்றி அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்கள் நிம்மதி பெருமூச்சு விட வேண்டும் என்பதுதான் நம் அனைவருடைய எதிர்பார்ப்பு, பிரார்த்தனை, ஆசை, அவாவாக இருக்கிறது. எனவே பாலஸ்தீன மக்களுக்காக இறைவனத்திலே கையேந்துங்கள், அல்லாஹ்விடத்திலே கையேந்தி அந்த மக்கள் நிம்மதி பெற வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்க மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கைகளை இந்த இடத்தில் முன்வைத்தவனாக இன்றைய இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து வரக்கூடிய செய்திகளை உடனுக்குடன் உங்களுக்கு மத்தியிலே பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம். அந்த செய்திகள் வருகிற போது அவற்றை பார்த்து மக்களுக்கு மத்தியிலே பகிர்ந்து கொள்ளுமாறு வேண்டி முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.